Hi friends, welcome to AZAR PIGEON FARM. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசலாம்னு இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது எப்படின்னா, இப்போ ரேஸ் வந்து நிறைய இடத்துல ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் இடத்துல அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. வந்து இந்த ரேஸுக்கு வந்து நம்ம என்னென்ன ரேஸ் அப்போ நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்னென்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ணிக்கிற போகிறோம். இது வந்து புதுசாக நீங்கள் ரேஸ் ஓட்டுறதா இருந்தாலும், இல்லாட்டி இந்த ரேஸ் ஓட்டம் இன்னும் எனக்கு ஐடியா கிடைக்கல, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ரேஸுக்கு வந்து புறா இப்போ வந்து மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை தான் ரேஸ் அதிகபட்சம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். சில இடத்துல வந்து சனிக்கிழமை வைக்கிறாங்க, சில இடத்துல வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நடக்குது. ஆனால் பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை. இப்போ நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ரேஸ் நடக்குதுன்னா சனிக்கிழமை புறாவை டேக் பண்ணுவாங்க, சனிக்கிழமை நைட்டு. அப்போ அந்த அன்னைக்கு நம்ம சனிக்கிழமை புறாக்களை வந்து நம்ம எப்படி இற கொடுக்கணும், எந்த மாதிரி தயார்படுத்தணும்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா சனிக்கிழமை நைட்டு புறாக்களுக்கு வந்து இறைகளை ஊட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வேர்க்கடலை, கொண்டக்கடலை, பாதாம் கூட ஊட்டுறாங்க. இந்த மாதிரி புறாக்களுக்கு ஊட்டி விடுறதை மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணணும். புறாக்களுக்கு வந்து அது எப்போ சாப்பிட்ற இறை சாப்பிட்டாலே போதும். அப்படி நீங்கள் ஊட்டி விடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு 2 நாள் முன்னாடியே அது ரெகுலராக நீங்கள் கொண்டு வாங்க. அந்த ரேஸுக்கு முதல் நாள் வந்து நீங்கள் எதுவுமே அந்த புறாக்கள் பண்ணக்கூடாது. அது மாதிரி நீங்கள் அதுக்கு முதல் நாளும் புறாக்களை ஊட்டி விடும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் டெய்லி புறாக்களை பிடிக்கிறீங்க. பிடிக்கும் போது அந்த ரெக்கைகளும் அடிபடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதனால் புறாக்களை பிடிக்காமே ஓரளவு நீங்கள் இறைய போட்டு அதை சாப்பிட வச்சு பழக்குங்க. ஃபுட்டில் வந்து நீங்கள் என்ன மருந்தில் பண்ணா, இப்போ நார்மலாக மிக்சர் சீடு தான் எல்லாருமே ரேசிங் புறா வளர்க்குறவங்க வாங்கி போடுவீங்க. அவங்க வந்து எல்லாமே ஒரு சரிசமமான அளவு தான் இறைய கலந்துருப்பாங்க. இப்போ நமக்கு ரேஸ் அப்போ என்ன தேவைப்பட்டா அதுக்கு ஆயில் சம்பந்தமான ஃபுட்டு தான் நம்ம அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா புறாக்கள் பறந்து வரும்போது டீஹைட்ரேட்டிங் ஆயிடக்கூடாது. அதுக்கு உடம்புல வந்து அந்த சக்தி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும், நீர் சத்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது ஆயில் சம்பந்தமான ஃபுட்டு கொடுக்கும்போது அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மிக்சர் சீரோட நம்ம வேர்க்கடலை, இந்த சூரியகாந்தி விதை, சஃபோலோ இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா வாங்கி சேர்க்கும் போது அந்த புறாக்கள் வந்து அதுக்கு நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்குற மாதிரி ஆகும். இந்த மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இறையில வந்து ஆலிவ் ஆயில் எண்ணெயை வாங்கியோ இல்லாட்டி வேறு மாதிரி ஆயில் எதையோ வாங்கி நீங்கள் இறையில வாரத்துக்கு ஒன் டைம் ஓகே தான். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அந்த வச்சு அது போக வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னமும் வந்து பாதாம் ஊட்டுறதை நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. அந்த பாதாம் வந்து ஊட்டி பழகாதீங்க. பாதாம் வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து வைங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி அதை வந்து நீங்கள் தண்ணியோட சேர்ந்து கலந்து வைக்கும்போது புறாக்கள் குடிச்சிரும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பிரச்சனை குடிக்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். அப்புறம் நீங்கள் ரெகுலராக வைக்கும்போது அதை வந்து குடிக்க பழகிரும். புறாக்களை வந்து நீங்கள் வந்து ரேஸுக்கு தயார்படுறதுக்கு அது ரொம்ப வந்து சப்ளிமெண்ட் அதிகமாக ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த சப்ளிமெண்ட்டை மேக்ஸிமம் நீங்கள் குறைச்சிக்கோங்க. சப்ளிமெண்ட்டாக அவர் ஒரு மாதிரி சொல்லுவார், இவர் ஒரு மாதிரி, எல்லா சப்ளிமெண்ட்டை வாங்கி புறாக்களை வந்து நீங்கள் வீணாக்கிறாதீங்க. புறாக்கள் வந்து நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க நார்மலாக அந்த இது சப்ளிமெண்ட் இல்லாமே நீங்கள் புறாக்களை பறக்க வைக்கலாம். அப்படிதான் இப்பொழுது சூழ்நிலைக்கு நமக்கு சப்ளிமெண்ட் தேவைப்படுது. நீங்கள் ரெகுலராக என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அதை மட்டும் கொடுங்க. அது மாதிரி ரேஸுக்கு முதல் நாள் வந்து நீங்கள் எல்லா சப்ளிமெண்ட்டையும் ஸ்டாப் பண்ணிடணும். அதை நீங்கள் சப்ளிமெண்ட் ரேஸ்க்கு முதல்ல எதையுமே கொடுக்காது. அது போக பார்த்தீங்கன்னா புறாக்கள் ரேஸ்லேருந்து வந்த புறாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா இது இப்போ புது புது மருந்து வந்துருக்கு, அதெல்லாம் கலந்து வைக்கிறீங்க, அதையும் மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. போதுமானது நம்ம இப்போ எலக்ட்ரால் பவுடர் கிடைக்கிது, அது வந்து ஒரு குளுக்கோஸ் ஒரு எனர்ஜி உள்ளது தான், அதை கொடுத்தாலே போதும். அப்படி இல்லைன்னா நமக்கு தேன் இருக்குது, இயற்கை மூலியமாக என்ன இருக்கோ அதை கொடுங்க. அது போக நீங்கள் அடிஷ்னலாக பெரிய மெடிசன் கொடுத்தீங்கன்னா புறாக்கள் வந்து ரொம்பவுமே ஒரு இது பாதிப்புக்குள்ளாகும். அடுத்த ரேஸுக்கு நீங்கள் அப்பொழுதுக்கு வேண்டாம் புறா வந்து தெளிவாகிற மாதிரி இருக்கும். அடுத்த ரேஸுக்கு ஏன்னா அடுத்த ஒரு வாரத்துலேயே அடுத்த ரேஸ் நடக்கும். அதில் வந்து அந்த புறாக்கள் வந்து தயாராகுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு தண்ணியை பச்சை தண்ணியை வச்சு விட்டாலுமே புறால் ஒரு நாள் டயர்டாகும், ரெண்டாவது நாள் வந்து புறா ஆட்டோமேட்டிக்காக ரிக்கவர் ஆயிரும். அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, புறா ரேஸுக்கு நீங்கள் முத நாள் வந்து சனிக்கிழமை வந்து ஃபுட்டு வைக்கும்போது மேக்ஸிமம் பெருதீனியை அவாய்ட் பண்ணிங்க. சிறுதீனி போட்டால் மட்டும் போதும். ஏன்னா நீங்கள் பெருதீனி வந்து போடும்போது புறாக்கள் வந்து இப்போ நைட் இடத்துல இப்போ நைட்டு புறாவை டேக் பண்ணுறோம், நீங்கள் சாயந்தரம் ஃபுல்லாமே பெருதீனி வைக்கிறீங்க அப்படிங்கிற போது அது தேவையான தண்ணியை குடிக்கும். அப்போ நீங்கள் வந்து பாக்ஸில் அடைச்சி கொண்டு போகும்போது அந்த தண்ணியை ஃபுல்லாமே இந்த வேர்க்கடலையோ கொண்டக்கடலையோ உறிஞ்சி அதுக்கு வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லாத அளவு ஆயிரும். அப்போ வந்து அதுக்கு தண்ணி தாகம் ஏற்படும். ஏற்படும் போது ரேஸில் வந்து புறாக்கள் பறந்து வர ரொம்ப கஷ்டப்படும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் சிறுதீனியே போடுங்க. சிறுதீனியை போட்டு அந்த ரேஸுக்கு முதல் நாள் சனிக்கிழமை நீங்கள் சிறுதீனியே போட்டு புறாக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வைங்க. உங்களுக்கு ரேஸில் புறாக்கள் நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பறந்து வீட்டுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு வகை இந்த வரைக்கும் சிறுதீனினா ஒன்றும் இல்லை, சிறுதீனி இந்த சின்ன சின்ன தீனியாக இருக்கிறது. இதில் நிறையா வகை தீனிகள் இருக்குது. இது நம்ம மொத்தமாகவும் ஆர்டர் பண்ணி வாங்கலாம், நீங்கள் தனித்தனியாக கலந்து வைக்கிறனாலும் கலந்து வைங்க, வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சதா. அது மாதிரி பெருதீனி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது அது மாதிரி புறாக்களுக்கு போடுற இறையில வந்து ரொம்ப கண்ட்ரோல் வேணும். ஏன்னா இப்போ மெயினாக வந்து ரேஸில் வந்து அந்த இறையை வச்சு தான் புறா வந்து குட்டில் லேண்ட் ஆகும். அப்படி இல்லாட்டா நம்ம பேர் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இறை வந்து அது வந்து டைமிங்கை நம்ம விசில் அடித்தோடனே அதுக்கு இறை வைக்கணும். இப்போ உதாரணம் நம்ம வெளில வந்து வீட்டில் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குன்னா நம்ம ஒரு மணி நேரம் பறக்க வச்சுட்டு வீட்டில் இறக்கும் போது அது கரெக்டாக அது இறங்கணும்னா நமக்கு இறை வைக்கணும். ஒரு 10 to 15 நிமிஷம் அது இறை சாப்பிட்டோன்னே நம்ம இறையை வெளியே எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு என்ன இறை தேவையோ அந்த இறையை மட்டும் வச்சுட்டு நம்ம வெளியேறணும். சப்போஸ் சில புறாக்கள் வந்து லேட்டாக வந்து இறங்கும், அந்த லேட்டாக இறங்குற புறாக்களுக்கு வந்து இறை இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம திருப்பி சாயந்தரம் தான் அதுக்கு இறை போடணும். நம்ம வந்து அதுக்கு சரி லேட்டாக இறங்குது நம்ம இறைய வச்சு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக போயிட்டோம்னா அதுக்கடுத்து அதே கண்ட்ரோலில் வரும். ரேஸில் வந்து அந்த புறாக்கள் இறங்காமல் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நமக்கு நிறையா லாஃப்ட்டில் வந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதனால இறையை வந்து எப்போவுமே கண்ட்ரோலில் கொண்டு வந்து அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டோம்னா, புறாக்களுடைய பாடி கண்டிஷனை செக் பண்ணுங்க. ரேஸுக்கு முன்னாடி நீங்கள் புறாக்களோட கண்டிஷனை செக் பண்ணி தான் நம்ம ரேஸில் போடணும். ஏன்னா புறாக்களுக்கு வந்து கள்ளி பிரச்சனை கண்டிப்பாக ரேஸ் அப்போ எல்லாத்துக்கும் எல்லாருமே சந்திக்கிறது வந்து கள்ளி பிரச்சனை தான். அந்த கள்ளி பிரச்சனை போகிறது நீங்கள் புறாக்கள் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு கள்ளியோட கண்டிஷன் என்னன்னு நீங்கள் கம்பல்சரி பிடிச்சி பார்க்கணும். இப்போ உதாரணம், இப்போ நான் ஒரு புறாவை பிடிச்சி காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வந்து இந்த புறா வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியமான புறா தான். இது நம்ம ரிசல்ட்டில் இது ரேஸில் வந்து ரொம்ப நல்லா ரிசல்ட் பண்ணணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த இப்போ ஃபஸ்ட் ரேஸில் வந்து இந்த புறா கம்பல்சரி நைட்டு வைக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம்டா, இந்த கல்லியை பாருங்கள், 10வது கல்லி இப்போ தான் பாருங்கள், இந்த குருத்து விட்டு முளைச்சிக்கிட்டு இருக்குது. இதில் கூட அந்த பிளட் சர்க்கிள்லேருந்து ஓரளவு நமக்கு இல்லை இருக்குது. இந்த பாருங்கள் ரெட் கலரில் இந்த மாதிரி இருந்தால் புறாக்களுக்கு பெயின் வந்து அதிகமாக ஏற்படும். புறா ரிட்டர்னாக ஒரு 90% ரிட்டர்ன் ஆனாலும் நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கண்டிப்பாக அந்த புறாக்கள் பண்ணி கொடுக்காது. அது மாதிரி பாருங்கள், இந்த இங்கிட்டு உள்ள இதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த கல்லியே முளைக்குது. இந்த பாருங்கள், அந்த பிளட் தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. அந்த பிளட்டோட இது இருக்கிறதுனால இந்த புறாக்கள் நாட்டி கண்டிப்பாக பறக்க முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு தான் பறக்கும். இந்த மாதிரி புறாக்களை மேக்ஸிமம் வீட்டுக்கு மேலே பறக்க வைக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்ற புறாக்கள் ஒரு மணி நேரம் பறந்தால் இந்த புறாக்கள் ஒரு 10 நிமிஷம். ஏன்னா உங்களுக்கு பறக்கும்போது தெரியும், புறாக்கள் வந்து செல்லு செல்லுன்னு கூட்டில் குதிக்கும். அந்த புறாக்கள் பறக்கிறதுக்கு அந்த ரெக்கை வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால் வேகமாக கூட்டில் இறங்கி போக தான் பார்க்கும். அந்த மாதிரி புறாக்களை ரேஸுக்கு மெயினாக போடாதீங்க. அது மாதிரி கள்ளி, மற்ற கள்ளி வந்து இப்போ 8வது கள்ளி 9வது கள்ளி இருக்குது, ஒரு 2 கள்ளி கொட்டிருச்சு அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி அந்த புறாக்களையும் போடாதீங்க. ஏன்னா கள்ளிங்கிறது ரொம்ப மெயினாக நமக்கு எப்போவுமே பறக்கிறதுக்கு லாஸ்ட் 3 ரெக்கை தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நம்மளுக்கு மெயினாக கடைசி 3 ரெக்கை, அதில் 4 ரெக்கை தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஆனால் அந்த ரெக்கைக்கு ஏதாவது பிரச்சனைடா நீங்கள் வந்து கண்டிப்பாக எப்பேற்பட்ட நல்ல புறாவாக இருந்தாலும் அந்த புறாவை வந்து ரேஸில் போட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல புறாவாக இருந்தாலும் நம்ம ரேஸில் போட்டு அதை மிஸ் பண்ணி அந்த புறாக்களை குறை சொல்லி ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்ம வந்து இந்த ரேஸில் என்ன இன்னும் ஒரு 10 இன்னொரு 15 20 நாள் இந்த கள்ளி முளைச்சிட போகுது. நம்ம அடுத்த ரேஸ்க்கோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த ரேஸ்க்கோ இது பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி ட்ராக்கில் பறந்த புறாக்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 150 இப்போ 200 கிலோமீட்டர் ரேஸ் நடக்குது, இந்த ரேஸ் இந்த புறா பறக்கலை அப்படின்னு அதுக்கடுத்த ரேஸ் 350 கிலோமீட்டர் ரேஸில் கண்டிப்பாக அந்த புறா ரிட்டர்ன் ஆகும். ஐயோ 150 200 கிலோமீட்டர் இந்த புறா பறக்கலை எப்படி 350 வரும்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பறக்கும். அதனால் அதை ரொம்ப வருத்திக்கிட்டு நம்ம கொண்டு போய் போட்டு இந்த புறாக்களை தொலைக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரேஸ் ஸ்டார்ட் ஆனாலே நீங்கள் புறாக்களோட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா புறாக்கள் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்து வச்சிருப்பீங்க. இப்போ ஓப்பன் ரேஸ்னால் எல்லா புறாவுமே கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதில் நம்ம எல்லாத்தையுமே டோட்டலாக விடுவோம். ஏதோ ஒன்று ஃபஸ்ட் செகண்ட் வந்தால் நமக்கு தெரிஞ்சிடும். அதே சில கிளப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 10 புறா 5 புறா 4 புறா தான் அலோட் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது புறா நம்மகிட்ட அதிகமாக இருக்கும், எந்த புறாவை செலக்ட் பண்ணி போகிறோன்னே தெரியாது. அப்படிங்கும்போது புறாக்கள் வந்து எந்த புறா ஃபாஸ்ட்டாக கூட்டில் ட்ராப் ஆகுது, அதோடைய புறாவோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, எந்த மாதிரி வந்து இதுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்து அந்த புறாக்களை நீங்கள் பார்த்து பழகினாதான் நம்மளுக்கு தெரியும். அப்படி இருந்தாலுமே 100% சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓரளவு நம்ம 50-50 கணிக்கலாம். புறாவே தெரியாமல் குத்து மதிப்பாக நம்ம தூக்கி போகிறத விட நம்ம பார்த்து கணிச்சு போகிறது நல்லது. சில பேர் வந்து சாட்டில் ஷார்ட்டில் பண்ணுற லைன், மிடில் பண்ணுற லைன், லாங்கில் பண்ணுற லைன் பிரித்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அது தேவையில்லாத அவங்க அவங்க லைனேஜை பார்த்து போட்டுக்குருவாங்க. இப்போ புதுசாக புறா வளர்க்குறவங்க நமக்கு என்ன லைனேஜ்னு தெரியாது. அப்போ புறாக்களுடைய இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம போட்டால் தான் அது சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இப்போ மெயினாக ரேஸ் அப்போ இப்போ வந்து ரேஸுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணால் சப்ளிமெண்ட் கொடுத்துருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ரேஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகினாலே நீங்கள் சப்ளிமெண்ட்டை மேக்ஸிமம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ மெயினாக வந்து நம்மளுக்கு ரேஸ் அப்போ வர பிரச்சனைகள் புறாக்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனை. சளி பிரச்சனை வந்தால் கம்பல்சரி புறாவை ரேஸில் வைக்காதீங்க. வாயை திறந்து பார்க்கும்போது லைட்டாக அந்த பிசு பிசுன்னு இது மாதிரி ஒட்டும். இப்போ சளி புறாக்கள் எதுவுமே என்கிட்ட இல்லை, அதனாடி காட்ட முடியல உங்களால். உங்களுக்கு தெரியும் அந்த வாணி மாதிரி ஒட்டுற புறாக்கள் கண்டிப்பாக போடாது. லைட்டாக கண்ணொலி இருந்தால் கூட நீங்கள் புறாக்களை போடலாம், அது வந்து வந்துடும். ஆனால் சளி உள்ள புறா ரொம்ப இலைக்கும் இழப்பு வாங்கும். அப்படிங்கிற புறாக்களை நீங்கள் போட்டு மிஸ் பண்ணாதீங்க. சளி இருந்தால் புறாக்களை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா எப்போவுமே நம்ம ரேஸ் ஸ்டார்ட் ஆனாலும் சளிக்கு ஒரு இது சப்ளிமெண்ட் கொடுப்போம். அது நீங்கள் இயற்கை மூலியமாக கொடுத்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தாலும் சரி, உங்கள் லாஃப்ட்டுக்கு எது செட் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை மட்டும் நீங்கள் வாரத்துக்கு ஒன் டைம் அந்த சளி பிரச்சனை தீர்றதுக்கு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்ணொலி புறாக்கள் ஒரு லாஃப்ட்டில் ரேசிங் லாஃப்ட்டில் கண்ணொலி வந்துருச்சாக்கும் ஏதாவது ஒரு புறாக்கள் டக்குன்னு அந்த புறாக்களை யோசிக்கவே யோசிக்காதே புறாக்களை தனிமைப்படுத்திடுங்க. அப்புறம் இல்லாததுக்கு பரவ வச்சாக்கும் நீங்கள் அந்த ரேஸில் கலந்துக்கிற முடியாமல் போகும். ஏன்டா இப்போ எங்கள் கிளப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்வெளி வந்து உள்ள புறாக்களை வந்து ரேஸில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த புறாக்கள் ஒரு புறா வச்சு இன்னொரு புறா பரவ பரவ உங்கள் லாஃப்ட்டில் இருக்க ஏதோ 10 20 புறா வச்சிருப்பீங்க, இல்லாததுக்கும் வந்துருச்சா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நானே நிறையா அப்படி அனுபவப்பட்டிருக்கேன். ஏதாவது ஒரு புறா கூட அசால்ட்டாக விட்டுருவோம், அப்புறம் பார்த்தா கூடு ஃபுல்லாமே வந்து நிற்கும். இப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து சரிப்படுத்திக்கோங்க. அது மாதிரி நீங்கள் என்ன மெடிசன், இப்போ மெயினாக மெடிசன் தான் எல்லாருமே தப்பு பண்ணுறோம். நிறையா தப்புகள். அந்த புறா வந்து அப்போதைக்கு ஹெல்த்தாக இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் மேக்ஸிமம் இயற்கையாக அதுக்கு பாடி கண்டிஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு பறக்க வைங்க புறாக்களை. நீங்கள் இயற்கை மூலியமாக ஃபுட்டு கொடுங்க, இது கொடுத்து பாருங்க. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரேஸுக்கு ஒரு 2 நாள் முன்னாடியே அந்த கிரிட்டை இருந்து எடுத்துருங்க, கிரிட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்களாம். இது வந்து நம்மளுடைய அனுபவபூர்வமாக நம்ம சொல்லலை, நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறத வச்சு சொல்கிறோம். அது மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து ரேஸுக்கு முத நாள் வந்து ஜிங்கோவை டானிக்க வைங்க, அது கொஞ்சம் புத்தி கூர்மை அதிகமாக இருக்குமா. இதுவுமே நம்ம 100% தெரில, இருந்தாலும் இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவங்களோட கருத்து சொல்கிறாங்க. ஏன்னா ஃபாரின்ல இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நம்ம மெயினாக சொன்னதே இந்த ஃபுட்டு சம்மந்தம் தான் நிறையா பேர் தப்பு பண்ணுறது. ஏன்னா நாங்களே ஆரம்பத்தில் ஃபுட்டு வந்து நம்ம ஆரம்பத்தில் நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணதே தெரியும். நாங்கள் ரேஸுக்கு போகிற புறாக்கள் முன்னாடி கொண்டக்கடலை ஊட்டி ஊட்டியே நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். அது நாங்கள் பண்ண தப்பு தான். அப்போதைக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. நம்ம வீடியோ பார்த்துட்டு யாரும் இப்படிலாம் ப்ரோ இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம லோக்கலில் யாரும் சொல்ல கிடையாது. அதனால வந்து அது வந்து பெரிய தப்பு. ஏன்னா நானே பார்த்துட்டு புறா ரேஸ் வந்து நிற்கும், வந்து நின்று கக்கிக்கு நிற்கும். அப்போ நிறையா புறாக்கள் வந்து இதிலே எங்களுக்கு மிஸ் ஆகும். அப்புறம் யோசிக்கும் போது தெரியுது இந்த இறை கொடுக்குறது பெரிய இது பாதிப்புன்னு சொல்கிறாங்க. அதனால் மேக்ஸிமம் அந்த இறை ஊட்டுறதே நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நீங்கள் நிறைய பேர் பாதாம், உலர் திராட்சை, அப்புறம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, அந்த மீன் மாத்திரை எல்லாம் ஊட்டுற வாயில் ஊட்டி விடுவோண்டு. ஏதோ ஒன் டைம் கொடுத்தா ஓகே. நீங்கள் ரெகுலராக ரேஸ் இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரேஸ் முடிஞ்சு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரேஸ், அப்போ அந்த ஒரு வாரம்லாம் நீங்கள் புறாக்களை டெய்லி பிடிப்பீங்க. பிடிச்சி எப்படி ஊட்ட முடியும்? பிடிச்சி கையில் பிடிச்சி தான் வச்சு இப்போ 2 பேர் இருந்தால் கூட ஏதோ ஒன்று புறாவை பிடிச்சி அழகாக ஊட்டலாம். இப்போ ஒரு ஆள்னா புறாவை பிடிச்சி இப்படி வச்சுக்கிட்டு விட்டுனா அப்போ ரெக்கை வந்து டேமேஜ் ஆகும். புறாக்கள் வந்து டெய்லி பிடிக்கும்போது அந்த புறாக்கள் வந்து ஒரு பதட்டத்திலேயே நிற்க ஆரம்பிச்சிரு, என்னடா எப்போ பார்த்தாலும் நம்மளை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்ட்டு. அந்த மாதிரி இருக்க சில புறாக்கள் ஃப்ரெண்ட்லியாக பழகுற மாதிரி இருக்கும். ஏன் அந்த புறாக்களை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ரேஸ் அப்போ? ஏன்னா நிறைய பேர் ரேஸ் அப்போ வந்து வெளியாட்களை கூட்டிலே அலௌட் பண்ணாமல் தான் வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய பெரிய ரேஸை வச்சு சாதிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ரேஸு வந்து ஓட்டிட்டீங்கன்னா இடையில ஒரு வாரம் கேப் இருக்கும். அப்போ அந்த கேப்பில் வந்து நீங்கள் மிட்டாஸ் கம்பல்சரி அடிங்க. மிட்டாஸ் அடிச்சிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ நம்மளில் ஒரு ஃபாரின்லேயுமே ஏன்னா இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளுமே பெரிய ஃபென்ஸரு இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய பேர் இது சில பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். மிட்டாஸுங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட் ரேஸ் 150 கிலோமீட்டர் ஸ்டார்ட் ஆகும். 150 ஒரு கிளப்பில் 200 கிலோமீட்டர் கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எப்படி வேணால் ஸ்டார்ட் பண்ணிட்டு போட்டோம். இப்போ மிட்டாஸுங்கிறது ஒரு 50 கிலோமீட்டர், இப்போ அதிகபட்சம் 50 கிலோமீட்டர் போதும். ஒரு மிட்டாஸ் அடித்தா போதுமானது. அப்படி இல்லை எனக்கு டயம் இருக்குது, எனக்கு வேலை, எனக்கு புறா வந்து ரேஸில் இது முக்கியம் அப்படின்னு எனக்கு டயம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க 2 மிட்டாஸ் கூட அடிக்கலாம். ஒரு 20 கிலோமீட்டரில் ஒரு மிட்டாஸ், 50 கிலோமீட்டர் ஒரு மிட்டாஸ் அடித்தா கூட ஓகே தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு மிட்டாஸ் அடித்தாலே போதுமானதாக இருக்கும். மிட்டாஸ் அடிச்சுன்னா புறாக்கள் இன்னமுமே அந்த ஃபார்மை விடாமல் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி நிறையா ஃபேன்சியர் வந்து பேர் பண்ணுறாங்க. ஷார்ட்டில் வந்து பிடிக்கிறதுக்கு, லாங்கில் பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு அவங்கள்ட்ட முக்கியமான புறாக்களை எடுத்து பேர் பண்ணி கூட புறாக்களை பிடிக்கிறாங்க. அது உங்களுக்கு எப்படி கூடோட அமைப்பு எப்படி இருக்குது, என்னடி இப்போ பேர் பண்ணாலும் என்னடி பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பேர் பண்ணி கூட ரேஸ் ஓட்டுங்க. ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து ப்ளஸ் தான் இருக்கலாம், மைனஸ் ஒன்றும் கிடையாது. அது மைனஸ் என்னென்னா சில புறாக்கள் மிஸ் ஆகும்போது அந்த முட்டை அடாகிறதுக்கு பிரச்சனையாகும். மிஸ் ஆகும், சப்போஸ் குஞ்சு போச்சாலும் குஞ்சுக்கு இற கொடுக்கறதுக்கு சிரமமாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குது. ரெண்டு புறாமே ரிட்டர்ன் ஆச்சாக்க எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கிறலாம். தெரிஞ்ச விஷயத்தை ஃபுல்லாமே நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். நான் ஒரு 10 நாளாக நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வீடியோ போட சரியான ஒரு டைமிங்கே கிடைக்கல. இன்றைக்கி தான் அந்த டைம் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அந்த வீடியோ எப்படி எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரேஸில் கலந்துக்கிற எல்லாத்துக்கும் எங்கள் சேனல் சார்பாக வந்து நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.